கடவுளின் வாய்ச்சொல்லால் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளுடைய வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். அதான் ஏற்கனவே நாம் வாசித்தது போல மத்தேயு நற்செய்தி நான்கு நாங்கள் வாசிப்பது போல, மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுள் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான். ஏனென்றால் யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டில் வாசிக்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், உண்மையை அறிவீர்கள், இந்த உண்மை உங்கள் உண்மை உங்களை விடுதலையாக்கும். பாவத்தினின்று, சாபத்தினின்று, நோயினின்று, பேயினின்று, அழிவினின்று, அடிமைத்தனத்தினின்று, கண்ணீரினின்று, கவலையினின்று, கஷ்டத்தினின்று, பலவீனத்தினின்று நம்மை விடுவிக்கக்கூடிய, விடுதலை தரக்கூடிய வல்லமை கிறிஸ்துவின் வார்த்தைக்கு உண்டு. அதனால சொல்றார், என் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையை நம்மை குணப்படுத்துகிறது. நூற்றி ஏழு இருபது திருப்பாடல் வாசிக்கிற கடவுள் தன் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். சாலமோனின் ஞானம் பதினாறு பன்னிரெண்டில் வாசிக்கிற மருந்தோ பச்சுலையோ மனிதனை சுகப்படுத்தவனை அனைத்தையும் குணமாக்கும் ஆண்டவரின் நலமிக்க வார்த்தைகள் உன்னை குணப்படுத்தும் சொன்னார். குணப்படுத்தக்கூடிய வல்லம் அந்த வார்த்தை கொண்டு. யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் மூன்றில் வாசிப்பது போல பரிசுத்தப்படுத்தக்கூடிய வல்லமை அந்த வார்த்தை கொண்டு. இவ்விதமாக பலவிதமான காரியங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் பிரியமானவர்களே. ஏனென்றால் இயேசுவின் வார்த்தையில் வாழ்வு உண்டு, வல்லமை உண்டு. அந்த வார்த்தையினால் தான் வாழுகிறோமே தவிர ஏதோ சாப்பிடுகிற சாப்பாட்டினால் அல்ல. மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று, கடவுள் வாயினின்று ஒரு ஒவ்வொரு சொல்லினாலும் அவன் உயிர் வாழ்கிறான் என்பதை நாமும் அறிவோம், பிறருக்கும் அறிவிப்போம், பிறரும் ஆண்டவர் பக்கமாய் அழைத்துச் செல்வோம், அவர்களை ஆண்டவருக்கு சொந்தமாக்குவோம், நாமும் சொந்தமாக்குவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.